Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம ஸ்பெஷலான ஒரு கப்பலை தான் பார்க்க வந்திருக்கோம். அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லித்துவேனியா நாட்டை சேர்ந்த ஒரு பொண்ணும் நம்ம uthukottai யை சேர்ந்த ஒரு பையனும் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே ஏணி வச்சா கூட எட்ட முடியாத ஒரு டிஸ்டன்ஸ்ல இருக்கு. ஆனா எப்படி அவங்களுக்குள்ள ஒரு லவ் வந்துட்டு ஹேப்பன் ஆச்சு, அது கல்யாணம் வரைக்கும் எப்படி வந்து கொண்டு வந்தாங்க, எப்படி ஃபேமிலி எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, அதை பத்தி எல்லாமே நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். How are you?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன். எப்படி தெரிஞ்சதா தமிழே கேட்டிருப்பேனே. Do you like our city? Do you like our place?
Yes, I like it so much. Of course, it's very different from my hometown.
First உங்களை பத்தி சொல்லுங்க. உங்க பேர் என்ன, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னோட பேர் வந்து சூர்யா. லித்துவேனியால வந்து மாஸ்டர்ஸ் படிக்கிறதுக்காக போயிருந்தேன், சிவில் இன்ஜினியரிங். இப்போ கிராஜுவேட் ஆகிட்டு முடிச்சுட்டேன். இப்போ வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்னும் ஒரு 2 மாசத்துல பிளான் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் ஒய்ஃபு அவங்க மூலியமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நம்புகிறேன்.
அவங்க பேரு? What's your name?
My name is Kamile.
Kamile.
Kamile, Kamile.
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 ஏன் நம்ம தமிழில் கமிலின்ற நம்ம காதல் கோட்டை படத்தில் அஜித்தோடைய பேர் சூர்யா, ஷாலினியோட பேர் கமிலின்னு இருக்குங்களே.
அந்த மாதிரி கமிலே.
அவ பேர் கமில்ல, அவங்களுடைய மொழியில் கமில்லேன்னு வரும். அதே நம்ம தமிழில் எழுதணும்னா கமிலி தான் அது.
கமிலி தான்.
கமிலி தான்.
ஓகே. எப்படி வந்துட்டு ரெண்டு பேரும் மீட் பண்ணீங்க? How it happen?
ஆக்சுவலாக இவங்க என்னோடய யூனிவர்சிட்டி தான், ரெண்டு பேரும் சேம் யூனிவர்சிட்டி. எனக்கு வந்து ஒரு லாங்குவேஜ் கோர்ஸ் இருந்தது, ஃப்ரெஞ்ச் புக்கில். என்னுடைய ப்ரோக்ராம் சிவில் இன்ஜினியரிங்கில் ஒரு லாங்குவேஜ் கோர்ஸ் எடுத்திருந்தேன், ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜ் A1. அப்போ நான் வந்து இவங்களை மீட் பண்ணியிருந்தேன். அப்போ மீட் பண்ணுறப்போ இது மீட் பண்ணப்போ நல்லா கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. சரி, இவங்ககிட்ட எப்படியாவது பேசணும், இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ஒரு நாள் வந்து இவங்ககிட்ட காஃபி ஷாப்பில் மீட் பண்ணேன். சரி, அப்படியே காஃபி சாப்பிட்டுட்டு பேச ஆரம்பித்தப்போ அவங்க வந்து அனிமல்ஸ் பற்றிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ கூட பார்த்துருந்தீங்கன்னா நம்ம பேசிகிட்டு இருக்கப்போ நாய் வந்தோடனே our friends came, our friend came, அந்தளவு அவங்க வந்து விலங்குகள் ரொம்ப நேசிக்கிறவங்க.
Yeah.
அதை பார்க்குறப்போ அவங்க அது நிறைய சில பேர் சொல்லுவாங்க, அதை ரியலாக வந்து லைவாக வந்து இவங்க வந்து எப்போவுமே அதை இப்போ எங்கே போனாலும் அதை பார்த்துக்கிட்டு கேர் பண்ணிக்கிறதெல்லாம் வந்து என்னை ரொம்ப சீரியஸாக அதில் என்ன அவங்க அதை ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி ஆக்சுவலாக நான் தான் ஃபஸ்ட்டு ப்ரொப்போஸ் பண்ணேன். சடனாக அவங்க கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. ஏன்னா இது நான் டிஃப்ரெண்ட் கல்ச்சர், டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ், எல்லாமே டிஃப்ரெண்ட்டு, கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட். அவங்க ஒரு வேறு உலகத்தில் இருக்கிறாங்க, நான் வேறு உலகத்தில் இருக்கிற மாதிரி தான். அதனால் எனக்கு இது வந்து தெரியல, எனக்கு எனி டைம்னாங்க. ஓகே, டேக் your time அப்படின்னா. அதுக்கப்புறம் ஒரு ஃபைனலாக she came to conclusion that she want to be in relationship with me.
How you trust him? Because he is not from your country, he's from other country. Then how you trust him?
I started trusting him quite quickly because he, like on the second date itself, he talked about his family. He cried. He said that I really love my family. And then I understood that he's like a very like serious and loving person.
But yeah, it was difficult also to tell this to my family that my boyfriend is from different country, different culture. Yeah, they didn't believe at first that it's really happening.
நீங்க இப்போ நம்ம ஊர்ல இருந்து தான் அங்க படிக்க போயிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இங்க எப்படி என்ன ஏது எல்லாமே தெரியும். அப்புறம் அங்க போய் ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னோன்னா எப்படி வீட்டுல வந்து நீங்க பேசி கன்வின்ஸ் பண்ணீங்க?
அழுதாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபோனில் அழுதாங்க. இது மாதிரி என்ன சூர்யா போயிட்டியா, அவ்வளோதான், இனிமேல் வரமாட்டியா, பிறக்க போகிற குழந்தைக்கு தமிழ் கற்றுக் கொடுக்கணும், அப்பயாவது நாங்கள் பேசணும், தமிழ் தான் பேசணும், எங்களுக்கு இங்கிலீஷ் இனிமேட்டு கற்றுக்க முடியாது, எங்கள் ஜென்ரேஷன்லாம் முடிஞ்சிச்சு, இனிமேட்டு இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு பேச முடியாது, தமிழ் கற்றுக் கொடுங்க குழந்தைக்கு அப்படி சொன்னால் எல்லாம் எனக்கு என்ன சொல்கிறதுன்னா எனக்கு ஒரு அழ வந்துருச்சு. ஆனால் எல்லாம் பிளான் பண்ணியிருக்கேன், விட்டுட்டுலாம் அப்படியே போகக்கூடாது, நம்ம வருஷத்துக்கு 2 வாட்டியோ 3 வாட்டியோ வந்துட்டு அம்மா அப்பாக்கள் பார்த்துட்டு அவங்களையும் கூப்பிட்டுட்டு அங்கே அதை மாதிரி தான் அவங்க கூடயே இருக்கணும், அவங்கள விட்டுட்டுலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி குழந்தை பிறந்தாலும் தமிழ் தான் நான் ஃபஸ்ட் லாங்குவேஜ் எப்பவுமே ப்ரிஃபர் பண்ணுறது தமிழ் தான். எனக்கு தமிழ் மேலே பெரிய ஒரு உணர்வு இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பா தமிழ் வாத்தியாருங்க. அது எப்படின்னா உணர்வு இருக்கே தவிர உணர்வு இருக்குங்க. அதனால் மற்ற லாங்குவேஜ் நான் ஏட்ரேட்லாம் ஸ்ப்ரெட் பண்ண மாட்டேன். அதெல்லாம் எல்லாத்தையும் ரெஸ்பெக்ட் பண்ணுவேன். ஆனால் என்னுடைய லாங்குவேஜ் நான் எப்பவுமே ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸில் வைப்பேன் நான். அதுதான்.
அப்பா தமிழ் டீச்சர்னு சொல்றீங்க, பயங்கரமான ஒரு வீட்ல போராட்டமே நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கா இல்லையா?
அது அந்த தமிழ் டீச்சர் தமிழ் பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு அது மாதிரி எதுவுமே சொல்ல, உனக்கு பிடிச்ச பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும்னா பத்துமே சொல்லியிருக்காரு. ஆனால் தமிழ் விட்டுறாதுன்றது தான் சொல்லுவார்.
எப்படி நம்மளுடைய தமிழ் கலாச்சாரம் எல்லாம் இதுலேயும் எங்கேயும் இருக்கணும். நாங்கள் பொண்ணெல்லாம் பார்த்து எல்லாம் வச்சுருந்தோம்.
பொண்ணு பார்த்து வச்சிருந்தீங்களா?
ஆமாம், பொண்ணெல்லாம் பார்க்கறதுக்கு எல்லாத்துக்கும் இதுலெல்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். நம்ம மேட்ரிமோனியில் எல்லாத்தையுமே பண்ணிகிட்டு இருந்தோம். சரி, அதுக்கான அரேஞ்ச் பண்ணும்போது பையன் என்ன செஞ்சான், இந்த மாதிரி நான் வந்து விரும்புகிறேன் அங்கேயே அந்த நாட்டிலேயே அப்படின்னு சொன்னான். அப்போது நான் என்ன சொன்னேன்னா, நம்ம கலாச்சாரத்துக்கு அவங்க உகந்தா வருவாங்களா அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்டேன்.
நம்ம ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு இருக்கிற ஒரு மித்துன்னு சொல்லலாம். ஒரு அது இவங்களை பற்றி தெரியாமையே நம்ம வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை இவங்க மேலே வைக்கிறோம். அவங்க வந்து சீக்கிரமாக டிவோர்ஸ் பண்ணி போயிடுவாங்க, வாழ மாட்டாங்க. அதை மாதிரி வந்து நம்மளே ஒரு யோசிச்சு அது மாதிரி தான் எல்லாரும் சொல்கிறோம். ஆனால் அது என்னை பொறுத்த வரைக்கும் அது உண்மை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். கூட வாழ்கிறப்ப தான் எது அவங்களோட புரிஞ்சுக்கிறப்ப தான் எனக்கு வந்து நிறைய தெரிய வந்தது அவங்கள பற்றி. அதுக்கப்புறம் சொன்னேன், இவங்க வந்து பார்க்க தான் அப்படி இருப்பாங்க, யூரோப்பியன் மாதிரி இருப்பாங்க, பட் ஆனால் வந்து ஒரு பியூர் தமிழ் உமன், நம்ம தமிழ் பொண்ணு மாதிரி தான். அவங்க ரொம்ப ஓம்லியாக இருப்பாங்க. வீட்டில் நம்ம தமிழ் பொண்ணுங்க எப்படி சாமி கும்பிடுவாங்களோ அதை மாதிரி அவங்க சின்ன வயசுலேருந்தே விநாயகர் சிலை, புத்தா சிலை அப்படின்ட்டு கலெக்ட் பண்ணி வீட்டில் வச்சுட்டு அவங்க சின்ன வயசுலேருந்தே இந்தியா மேலே ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பு உண்டு அவங்களுக்கு.
எல்லாமே சிறப்பாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் நேரடியாக பார்த்தீங்களான்னா எல்லாமே நீங்கள் சரியாக சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னான்.
இவளும் எங்கள் அப்பா அம்மா கிட்டே பேசினா அப்புறம் தான் அவங்களுக்கு கொஞ்சம் புரிய வந்தது.
ஓகே செட் ஆகும்ன்ட்டு. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கன்வின்ஸ் ஆகிட்டாங்க. சரி இவ டெய்லியும் பேச ஆரம்பிச்சா வீட்டில். எங்கள் அப்பா
எப்படி பேசுனாங்க? லைக் அவங்களுக்கு தான் லைக் தமிழ் கொஞ்சம் கஷ்டம் இல்ல, எப்படி பேசுனாங்க?
நான் டிரான்ஸ்லேட் பண்ணுவேங்க. இது லவுட் ஸ்பீக்கரில் போட்டு எங்கள் அம்மா சொல்கிறத அப்படியே இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி இவள் சொல்லு, இவ சொல்கிறது அப்படி டிரான்ஸ்லேட்டர் ஒர்க் தான் இன்றைக்கி வரையும் நான் பார்த்துட்டு இருக்கேன் வந்ததுலேருந்து. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் கற்றுக்கிட்டு இருக்கா, ஓரளவு புரியுது இப்போ அவளுக்கு. எனக்கு தெரிஞ்ச இன்னும் 2-3 வருஷத்தில் நல்லாவே தமிழ் பேசுவா நம்புகிறேன்.
What are the Tamil words do you know to speak?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
Okay.
சாப்பிட்டீங்களா?
Okay.
தண்ணி, water, தண்ணி, then பையன், some like simple words, but I'm still planning to learn more, to develop a conversation.
ம். Yeah.
But why I cannot learn when they speaking, because they speaking very quickly, so I cannot catch any word. But if you try to take lessons, then it's much easier to learn like that. Yes.
Yeah.
அவங்கள்ட்ட பேசுனீங்க, ஒரே யூனிவர்சிட்டி, ஸோ பேசுறது ஈஸி. எப்படி அவங்க ஃபேமிலி கிட்ட பேசுனீங்க அங்க நீங்க?
எனக்கு இவங்க வீட்டில் பொறுத்த வரைக்கும் இவங்க அப்பா கிட்ட, இவங்க அக்கா கிட்ட பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயன்றதை விட இது இல்லைன்னா அவங்க ஃப்ரெண்ட்லியாக பேச மாட்டாங்க. கொஞ்சம் ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி பேசுவாங்க. பிகினிங்கில் சொல்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியல என்ன நடக்குது, யார் இவன் அப்படின்ட்டு. ஆனால் அவங்க அம்மா வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட். அவங்க ஃபஸ்ட் இயர் என்னை வந்து ஃபஸ்ட் இயரே என்னை பார்த்து என்கிட்ட பேசின பிறகு அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருந்தது, இவன் நல்ல பையன் அப்படின்னு. எங்கள் மாமியார், எங்கள் மாமியார்.
யங் மாமியார், உங்க மாமியார் யங் மாமியார்.
ஆமாம். ஆ
ஓகே, அவங்கள்ட்ட.
கொஞ்சம் yes, they want to talk with you something.
What's your name?
Renata.
I can't get you.
Renata. Renata.
Renata.
Yes.
Yeah, good. Have you accept Indian groom for your daughter?
How did I accept? I can tell the truth now after wedding. <laughs>
Yeah, good, good.
It wasn't easy first. It wasn't easy. And like first, Kamile told me, but she had met someone from India, and it was a bit difficult to imagine what he can be very good husband for her, especially for her. It was very difficult for her sister and her father, because we all was very worrying about culture differences. It's very, very different culture. And I was able to meet him first. I came to Lithuania and he took me from airport. And I was thinking, he's very brave. He even said to Kamile, I would like to take your mom from airport. And I was thinking, he's a good person. He has to be a good person. And from that day, I met him, I really changed my mind, and I was thinking he's really, really someone special, someone special. And I started to speak with my another family members.
அவங்க அப்பாண்ட அவங்க அக்காண்ட சொல்லி, இந்த மாதிரி சூர்யா நல்ல பையன், அது எந்த ஒரு எப்படி சொல்கிறதுங்கன்னா, சில பேர் பொய் கல்யாணம் ஏமாத்து அந்த மாதிரிலாம் பண்ணுறது சில கேஸுக்கெல்லாம் உண்டு. அதை மாதிரி இல்லை அப்படின்ட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட, அவங்க அப்பா அக்கா கிட்டலாம் சொன்னாங்க எங்கள் அம்மா. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் அவங்க அப்பாவுக்கும் அவங்க அக்காவுக்கும் என் மேலே ஒரு ட்ரஸ்ட்டு வந்தது, நம்பிக்கை வந்தது. இவன் நம்ம பொண்ணை நம்ம தங்கச்சி நல்லா பார்த்துப்பான் அப்படின்னு அவங்க நம்பினாங்க.
What matters the most, it's not culture or skin color, it's love, it's understanding, it's how to treat each other, how to care about each other. It's the most important thing. And to welcome him to our family. And I'm really happy having him in our family, like a new son.
Thank you.
<laughs>
Thank you. அவங்க எல்லாரும் நம்பினதை நான் 2 வருஷம் வந்து நான் ஒரு ஒரு நாளுமே நான் வந்து உங்கள் பொண்ணு எனக்கு கொடுத்ததுக்கு நான் வந்து அவங்கள நல்லா பார்த்துப்பேன் அப்படின்ட்டு தான் நான் டெய்லியும் அவங்க ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அவங்கள அவங்க ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க வந்து அதுக்கப்புறம் சொன்னாங்க, இது லித்துவேனியன் பையனை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் என் பொண்ணு சந்தோஷமாக இருந்திருக்குமா தெரியல, ஆனால் வந்து நீ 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 கிடச்சது எங்களுக்கு வந்து பெரிய ஒரு பாக்கியம். You are my son, you are my son. எப்போ பேசினாலும் சன் சன் தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பையன் இல்லை, அவன் ரெண்டுமே பொண்ணுங்க.
எவ்வளோ வருஷம் லவ்னா இது?
2 வருஷங்க. ரெண்டு வருஷம்.
2 இயர்ஸ். எப்போ நீங்க அங்க எம்எஸ் படிக்க போனீங்க?
2021.
இப்போ அங்க இருந்து நீங்க அகைன் நம்ம ஊருக்கே ஷிஃப்ட் ஆயிட்டீங்களா இல்ல அகைன் அங்க போற பிளானா?
இல்லைங்க, இப்போ நம்ம மேரேஜுக்காக தான் வந்திருந்தோம். அதை நம்ம அங்கே பிஸ்னஸ் இருக்குது நம்மளுக்கு, இப்போ அதை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இப்போதைக்கு பிளான் இல்லைன்னா ஃப்யூச்சரில் வரணுன்றது தான் எங்களுக்கு ஆசை. எல்லாம் நல்லபடியாக போச்சுங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து இங்கே செட்டில் ஆகிறது தான் யோசிச்சிருக்கோம்.
அவங்களுக்கு இங்க செட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கொஞ்சம் பிகினிங்கில் கஷ்டமாக இருக்கும். போக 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 செட் ஆகிடும் நான் நம்புகிறேன். ஏன்னு என்ன எதனால் சொல்கிறேங்கன்னா, அந்த நாட்டில் இருக்கிறப்போ அந்த நாட்டில் ஒரு சின்ன ஒரு சத்தம் கூட இருக்காதுங்க. ரொம்ப அமைதியாக இருக்கும். ரோட்டுக்கு போனால் ரோட்டில் ஒரு 2 பேர் நடக்கிறத பார்க்கலாம். ரொம்ப பாப்புலேஷன் கம்மியாக இருக்கிற நாடு. அந்த சிட்டி அவளுக்கு சின்னதாக இப்போ சவுண்டு வந்துட்டாவே வந்து வீட்லேயே சின்னதாக சவுண்டு வந்தால் why it's louder எதுக்கு அதை மாதிரி சொல்கிற ஆள். ஆனால் இப்போ இந்தியா வந்த ஃபஸ்ட்டு நாள் ஏர்போர்ட்டில் இறங்குறப்போ ரொம்ப பயந்துட்டா. ஃபஸ்ட்டு நாளே அப்படி வந்து பதட்டமாயிட்டா. அந்த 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 கரெக்டாக நான் தீபாவளி நாள், தீபாவளிக்கு முந்தின நாள் இறங்கினேன். இறங்கினோடனே பட்டாசு செம சவுண்டு சென்னை ஃபுல்லாக. அதுலேயே பயந்துட்டா, ஐயோ என்ன ஆகுது என்ன நடக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் day by day day by day இந்த சவுண்டுக்கும் இந்த மக்களை இப்போ பார்த்து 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 பழக அடாப்ட் ஆகிட்டா. ஸோ அதை வச்சு தான் நான் நம்புகிறேன் ஃப்யூச்சரில் வந்து நம்மள கண்ட்ரிக்கு அடாப்ட் ஆயிடுவா கொஞ்சம் டைம் இருந்தா.
Whom you love the most in your in-law side?
In-law side. Well, I think now mostly I talk to, I communicated with his sister because she was the wedding planner. So mostly with her I talked like every single day. So I think currently I developed like the biggest, how to say, strongest relationship with her from his family. But I also plan to talk more to his father and mother to get to know them more, because I really know that they are very good people and I'm really lucky to have them.
அவங்க பேசுறது எனக்கு புரியாது.
அதான் புரிய மாட்டேங்குது.
இது.
அவங்க தான் டிரான்ஸ்லேட்டரா இருக்காங்க.
ஆ ஆ
மத்தபடி உங்களுக்கு இப்பெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல.
இல்லை.
உங்களோட மருமகளை பயங்கரமா பிடிச்சிருக்கா?
எங்கள் பையனுக்கு அவன் நல்லா இருந்தால் எனக்கு சந்தோஷந்தான். அவன் சந்தோஷந்தான் எங்களுக்கு. மருமக பற்றி ஒன்றும் சந்தோஷந்தான்.
What is the most impressive thing that show him apart from Lithuania boys?
I think that he's very truthful and honest, because like I didn't understand at first, like why he has so many friends, and some of his friends are girls. I used to say, like, how is this possible? In Lithuania, nobody, like no guy can have girl friend that is a girl. Like I said, that's not possible. And he explained that his character, that he's friendly to every single person, no matter it's old, it's young, it's woman or a guy. He treats them the same. And I didn't believe at first. I thought like maybe he's lying, <laughs> maybe that's not true. But by the time I see that really that it's actually true that he's same, he has the same friendliness to every single person.
What is the food you love the most in Tamil Nadu or India?
What is the food? I think, wait, what is first one is I think fish curry.
Do you love fish?
Yes, yes.
Okay.
When he made the, no, I think the first meal he made me was fish fry.
மீன் வறுவல்.
<laughs> நீங்க அங்க போன பின்ன நம்மளோட ஃபுட்டு அங்க கிடைச்சதா உங்களுக்கு?
இத பத்தி நான் முக்கியமா சொல்லணும். இத பார்க்குறவங்களுக்கு கூட இந்த லித்துவேனியா நாட்டை பத்தி நிறைய புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். லித்துவேனியா பொறுத்த வரைக்கும் இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ், இந்தியன் க்ரோசரி ஷாப்புங்கெல்லாம் ரொம்ப கம்மி. நம்ம சாப்பாடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இதே நம்ம France, Germany, Italy, Switzerland, Sweden இதே மாதிரி யூரோப்பில் தெரிஞ்ச நாடுங்களுக்கெல்லாம் போனால் நம்ம ரெஸ்டாரண்ட்டுங்கெல்லாம் இருக்கும். இந்த லித்துவேனியான்றது டெவலப்டு கண்ட்ரி தான். ஆனால் வந்து நிறைய நம்ம இந்தியன் வாழாத ஒரு நாடாக இருக்குது. அதனால் அங்கே நம்மளுடைய ஃபுட்டு கிடைக்காது. அவ்வளோ கிடைக்கும், அந்தளவு நம்ம எதிர்பார்க்குற அளவு கிடைக்காதுங்க. அதனால் வந்து எனக்கு ஃபுட்டுங்க வந்து அங்கே ரெஸ்டாரண்ட்டில் நான் எதுவுமே கிடைக்கவே கிடைக்காது. நாங்கள் வீட்டில் தான் சமைப்போம். வீட்டில் தான் சமைச்சு சாப்பிட்றது.
இவ வந்து யூடியூப் பார்த்து சமைச்சு தர்றது. எல்லாம் இட்லியும் செய்வா, இட்லி செய்வா, பொங்கல் செய்வா, எல்லாமே செய்வா.
அங்க என்ன ஃபுட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
அவங்களுடைய நேஷ்னல் ஃபுட்டு செப்பலினைன்னு ஒன்று இருக்குது. அது ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது பொட்டேட்டோ வந்து ஸ்மாஷ்டு பொட்டேட்டோ வந்து அது ஸ்டஃப்டு வித் மீட்டு, அதை பாயில் பண்ணி அது மேலே வந்து யோகட்டு போட்டு, அதுக்கு மேலே பேக்கன் ஃப்ரை பண்ணி போட்டு செமையாக இருக்கும். தில்லெல்லாம் ஏப்ஸ் எல்லாம் போட்டு தருவாங்க, செமையாக இருக்கும். அதுதான் அவங்க நாட்டுடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு.
ஃபர்ஸ்ட் கல்யாணம் என்ன டேட்ல நடந்தது உங்களுக்கு?
March 16th.
March, April, May, June, July, August, September, October, November, 9 months கழிச்சு தான் நீங்க இந்தியன் மேரேஜ் பண்ணியிருக்கீங்க, ரைட்?
ம். 9 மந்த்ஸ் கழிச்சு. ஆமாம், ஆமாம், ஆமாம். ஏ
Like last,
March 16th.
last.
March 16 we married in Lithuania and then yeah, first marriage, yeah.
Ah, married. Yeah, yeah. I thought yes, yes, yes.
அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ புரியுது, அதனால டவுட் வருது.
புரியுது. அதான் ஏதோ அதனால ரிப்ளை.
I thought when we met. <laughs>
அதான் நாங்கள் எப்போ நம்ம மீட் பண்ணணும்னு நினச்சி நான் உங்களுக்கு கேள்வி.
Okay, when you met?
We met. Wait, April 16.
Yeah, April 16, 2023.
Yeah, but yes.
1 year கழிச்சு ஒரு ரெண்டு பேருக்கான புரிதல் வந்ததுக்கு பின்ன தான் நீங்க வந்து மேரேஜ் பண்ணீங்க.
ஆமாம், ஆமாம். ம்.
Okay. How your in-laws welcome you for the first time when you came to the country?
We came at night. It was, I don't know, 3 or 4 or 4 a.m. And immediately, yeah, when we gone out of car, they came with that with some liquid, yeah,
Harathi. Harathi. Yeah, that Harathi, yeah, that one. They welcome with that fire, that
yeah,
That's one ritual.
ritual, yeah.
with ritual, with candle, and yeah, immediately I just like middle of the night, I didn't expect it, yeah, and immediately something is happening, but it was nice.
What are do you see our Indian movies?
In Surya showed me some Tamil movies, but the thing is that he likes the category of movies that I don't really like a lot of fighting, shooting, those action movies.
Okay.
இருக்கோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
What is your age? May I know that?
I'm 25 currently.
You?
20.
29.
29.
29.
Okay. நான் கூட அவங்க தான் பெரிய பொண்ணா இருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சேன்.
இல்லை இல்லை, நான் தான் ஆக்சுவலாக இது இந்த கன்ஃபியூஷன் வந்து என்ன, அவங்க லித்துவேனியாவில் யார் பார்த்தாலும் நான் சின்ன பையன் தான் சொல்லுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு 30 வந்துட்டாவே அவங்க வந்து ரொம்ப வயசான மாதிரி தெரிவாங்க. அவங்களோட ஜெனட்டிக் அது மாதிரி. நம்ம ஜெனட்டிக்கு வந்து வயசானாலும் நல்லா யங்காக இருப்போம் நம்ம. நம்மளோட ஜெனட்டிக் அது மாதிரி. அவங்களுக்கு நம்ம வயசு கண்டுபிடிக்கவே மாட்டாங்க அவங்க.
அவங்க அம்மா இங்க வந்த பின்ன உங்க அப்பா அம்மா எப்படி வந்து அவங்கள ரிசீவ் பண்ணாங்க? எப்படி அடாப்ட் ஆகிட்டாங்க ரெண்டு ஃபேமிலியா?
ஆக்சுவலா அவங்க அம்மா வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியான கேரக்டர். அவங்க சின்ன பொண்ணு மாரி அவங்க. அவங்க நல்லா எடுத்தோனே நல்லா பேசுவாங்க. அது அவங்க நம்ம ஊர்ல வந்து அது மாரி யாரும் பேச மாட்டாங்கல்ல. கொஞ்சம் அப்படி சைலன்ட்டா இருப்பாங்க. பிகினிங்லேயே வந்து வந்தோனே பார்த்தோனே டான்ஸ் ஆடுறது, கட்டிப்பிடி இதெல்லாம் பார்த்தோனே அவங்களுக்கு வந்து எங்க வீட்லயும் அப்பா, அம்மாவுக்கு ரொம்ப புடிச்சிருச்சு அவங்களுக்கு. அவங்க அவங்க யூகேல வேலை செய்றாங்க. அடிக்கடி வருவாங்க, லித்துவேனியாவுக்கு வருவாங்க. யூகேல வேலை செய்றது. ஆனா எப்பவுமே அவங்க வந்து வந்தா ஃபர்ஸ்ட்டு வந்து எங்கள தான் வந்து பார்த்துட்டு, குடுத்துட்டு ஏதாவது கிஃப்ட் குடுத்துட்டு, அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவ். ரொம்ப அவங்க வந்து ஒரு எப்படின்னா, என்னோட மதர் இன் லா அம்மாவும் எனக்கு அம்மாவுடைய ரோலும் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னோட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ரோலும் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ரொம்ப சப்போர்ட்டிவ் எனக்கு. மதர் இன் லாவும் இப்போ ஃபாதர் இன் லா எல்லாருமே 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 ரொம்ப. நான் அவங்க வீட்டுக்கு போனா கூட ஃபர்ஸ்ட்டு எனக்கு நான் சாப்பிட்றது பிளேட்டில் எல்லாமே கரெக்டாக இருக்குதா, என் கிளாஸில் தண்ணி இருக்கா, எல்லாமே செக் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு இது ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதை மாதிரி சுச்சுவேஷன்.
ஓகே, நீங்க எத்தனையோ கண்ட்ரி இருந்தும் ஏன் லித்துவேனியால போயிட்டு எம்எஸ்சி படிக்கணும் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணீங்க?
ஆக்சுவலி என்னோடய பிளான் நான் என்ன யோசிச்சேன்னா, நான் இது இங்கே லித்துவேனியா போகிறதுக்கு முன்னாடி சிங்கப்பூரில் வேலை செஞ்சுருந்தேன். சிங்கப்பூரில் சிவில் இன்ஜினியர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். லைஃப் எனக்கு ஒர்க் லைஃப் பேலன்ஸ் ஏதோ வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு எனக்கு. ரொம்ப வேலை செய்கிறோமோ, ரொம்ப கஷ்டப்படுறோமோ, ஒரு பீஸ்ஃபுல்லாக இல்லை வேலை. எனக்கு சிங்கப்பூரில் நான் மேப்பை பார்த்து நம்ம எந்த இடம் போகிறோம் அப்படின்ட்டு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கப்போ இந்த இடத்துக்கு தான் போகிறோம் நான் அன்றைக்கி மார்க் பண்ணேன். அதுக்கு முன்னாடி அந்த நாடு பேர் கூட தெரியாது. அங்கே யாருமே எனக்கு தெரியாது. அந்த நாட்டுக்கு போகிறப்ப அங்கே யாருமே தெரியாது, எதுவுமே தெரியாது. என்ன உணவு, என்ன இந்தியா ஃபுட்டு கிடைக்குமா, எதுவுமே கிடைக்காது. அப்படியே பிளாங்காக ஜாக்கெட் கூட இல்லாமல் அப்படியே ஒரு ஷர்ட்டு போட்டு போய் இறங்கிட்டேன். எனக்கு தெரியும் வெதர் அங்கே இருக்குன்ட்டு. என்ன 20 -10ன்னா சமாளிச்சிடலாம் அப்படின்ட்டு போய் இறங்குனதா அப்போ வந்து தெரிஞ்சது ஒரு ஒரு பெரிய ஒரு ஆபத்தான ஒரு பனி உலகத்தில் இறங்கியிருக்கிறோம். நம்ம உடம்ப பார்த்துக்கணும் அப்படின்றது. லித்துவேனியாவில் போனதுலேருந்து அடிமட்டத்துலேருந்து எல்லாமே நானே நானே அடிபட்டு கற்றுக்கணும், நானே அடிபட்டு தனியாகவே தான் இருப்பேன். எதுவாக இருந்தாலும் தனியாக கற்றுக்கணும், தனியாக இது பண்ணணுன்றது தான் இது.
In your country, what are the major festivals you celebrate?
In winter, we celebrate like what it's called Užgavėnės.
அது என்னென்னா, அவங்க அந்த பனிக்காலம் முடிஞ்சு சூரியனை வர வைக்கிறதுக்காக கொண்டாடுற நாள் அது. பனி முடியுது, இனிமேட்டு அந்த வெள்ளை டெவில் வந்து போகிறான் நம்மளை விட்டு, சூரியன் வந்து நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறான்றதுக்காக அந்த நாள், அந்த வின்டர் முடியறதுனாலப்போ வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணி சந்தோஷமாக சூரியனை வர வைப்பாங்க.
இந்தியன்ஸ் அதிகம் இருக்கிற அந்த காம்படிஷன்ல இருக்கிறத விட ஃபாரினர்ஸ் இருக்கிற காம்படிஷன்ல ஈஸியா வின் பண்ணிடலாம்னு நினைச்சீங்களா?
ஆமாம். என்ன நினச்சிங்களேன், இப்போ நீங்கள் ஒரு இப்போ இவங்க வந்திருக்காங்க, இப்போ எங்கள் ஊரில் இவங்க தான் செலிப்ரிட்டி.
ம்.
அது மாதிரி அவங்க நாட்டில் நான் போகிறப்ப நான் தான் செலிப்ரிட்டி அங்கே. அது மாதிரி நான் யோசிச்சு போனேன்.
ஓகே.
ஆனால் இது வந்து நான் எதிர்பார்க்கல, இதை நோக்கி நான் போகவே இல்லை. அது வந்து எதிர்பாராத விதமாக அது வந்து கடவுளாகவும் அமைச்சது தான் நான் நினைக்கிறேன். சீரியஸாக நான் பிளான் பண்ணவே இல்லைங்க. இது மாதிரி நாங்கள் போக போகிறேன், போய் ஒரு லவ் பண்ண போகிறேன், மேரேஜ் பண்ண போகிறேன்ற 0% அந்த பிளானே இல்லைங்க சீரியஸாக. அது எப்படியோ அதுக்கு இவங்களுக்கு கமிலுக்கு தான் நன்றி சொல்லணும். Thank you for accepting.
Thank you for accepting me as well, because I know it was difficult, maybe not that difficult for him, but for him it was difficult to tell his family. He was prolonging it, waiting, waiting, because he was so, so scared what his family going to do. Maybe they're not going to talk to him again. Maybe they're going to be so much angry. So it was very stressful for him that time to tell finally his family.
What he meant to you?
Hmm?
What he mean to you?
He means to me everything now. <laughs> He became my husband 2 times. <laughs>
<laughs>
Yeah, once in Lithuania and second time here. So yeah, I don't know. He's my best friend, my best mate, and best husband. So yeah, <laughs> he means now everything to me. I think he's the most important part of my life now.
How she is important to you?
அவங்க இல்லைன்னா ரொம்ப முடியாதுன்னு நினைக்கிறேன் நான். என் வாழ்க்கை இருக்க தெரியல, அது சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இல்லை அப்படின்னு தான். அவங்க இல்லைன்னா சூர்யா இருக்க முடியாது அப்படின்றது தான் எனக்கு இதுவாக இருக்குது. எப்படின்னா எக்ஸாம்பிள்ஸ் அவங்க ஏதாவது ஏதோ கண்ணில் தண்ணி வந்து எனக்கு ஆட்டோமேட்டிக்காக எனக்கு எங்கள் அம்மாவுக்கு எப்படி நான் எப்படி எங்கள் அம்மா கிட்ட நான் ஒரு எமோஷன்ஸை நான் ஷேர் பண்ணணும், அதே எமோஷன்ஸ் வந்து இவங்க என் ஒய்ஃப் மேலேயும் இருக்குது. ஸோ இவங்க தான் எனக்கு நான் இவங்ககிட்டே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். நான் சூர்யா இருக்கிறான்னா அவன் வந்து அவன் ஃபேமிலியை ப்ரௌட் ஆக்கணும், அவன் ஃபேமிலியை கம்ஃபர்டபுளாக ஒரு நல்ல ஒரு லைஃப் எடுத்துகிட்டு போகணுன்ட்டு தான் நான் அதுக்கு தான் நான் வாழ்கிறேன், அதுக்காக தான் நான் சம்பாதிப்பேன், அதுக்காக தான் நான் ஓடுவேன். எனக்கு வந்து எங்கள் அம்மா அப்பாவையும் என் ஒய்ஃபையும் என் குழந்தையும் பெருமைப்படுத்தணும், அவங்க நல்லா சந்தோஷமாக வாழணும். எனக்காக நான் வாழவே இல்லை, வாழவே விரும்பலை, எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு தான் நான் முடிவு எடுத்துட்டேன், எடுத்துருக்கேன். அது நல்லாவே தெரியும் அவங்களுக்கு, அவங்களுக்காக தான் நான் வாழணும்.
Very nice to see you both of you and thank you so much.
நன்றிக்கா, நன்றி, நன்றி, thank you.
Yeah. All the very best for your future.
Nandri, and thank you for having us.
Nandri. <laughs> Yeah, thank you.
<laughs>